மக்கள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் அந்த தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நமது தவெக தலைவர் விஜயுடைய கடைசி படமான ஜனநாயகத்துடைய ஃபஸ்ட்டு சாங்கை வந்து கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கேட்கலன்னா போய் கேட்டு வாங்க. ஏன்னா அப்போ தெரியும் உங்களுக்கு இந்த வீடியோ பற்றி நான் ஏன் பேசுகிறேன்னு சொல்லிட்டு. மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பரவல் இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிஞ்சிக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது சற்று முன் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் மீண்டும் பிரச்சாரம் தொடங்கினார் தவெக தலைவர் விஜய். அதாவது ஆல்ரெடி கரூர் மாவட்டத்தில் 41 பேர் உயிரிழந்தது பத்தலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க. அதாவது அதுக்கும் விஜய் அவர்களுக்கும் எந்த ஒரு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு அனைத்து நீதிமன்றத்திலும் சொல்லிவிட்டார்கள். ஆகையால் மீண்டும் பிரச்சாரம் தொடங்க உள்ளார் தவெக தலைவர் விஜய். இதில் உங்களுக்கு மன திருப்தியா இல்லையா என்று மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, வருகிற 2026 சட்டமன்ற தேர்தல் அப்போ யாருக்கு உங்களுடைய ஆதரவு என்று மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. அதாவது இவர் வந்து பார்த்தீங்கன்னா கரூரில் நடந்த சம்பவத்துக்கு அப்புறம் முடங்கி இருந்து இப்பொழுதுதான் வெளியே வந்திருக்கிறார். அதனால் மீண்டும் இவர் ஆட்டத்தை ஆரம்பிப்பார் என்று நிறைய மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். மக்கள் எதிர்பார்ப்பதை விட எதிர்க்கட்சிகள் எதிர்பார்ப்பதான் அதிகமாக இருக்கிறது. எந்த இடத்தில் என்ன சதி செய்யலாம், என்ன பிளான் போடலான்னு இன்னும் இன்னும் ஆவலாக இருக்காங்க போல். ஏனென்றால் அவர் பொதுக்குழு கூட்டத்தில் பேசின பேச்சு அப்படி. அதாவது ஆதரவு அர்ஜுன் தவிர வச்சுக்கோங்க, நமது விஜய் அவர்களும் நிறைய ரியாக்ஷன் பண்ணியெல்லாம் பண்ணியிருப்பார். சும்மா நறுக்கு நறுக்கு நறுக்குன்ற வேர்டில் யூஸ் பண்ணி கலக்கி விட்டாருங்க ஒரு பொதுக்குழு கூட்டத்தையே. அதாவது அவர்களுக்கு செய்த சதியை வந்து பார்த்திங்கன்னா விளக்கமாக உறக்க வச்சார் அந்த பொதுக்குழு கூட்டத்தில். அது மட்டும் இல்லை மக்களே, மீண்டும் பிரச்சாரம் தொடங்கினால் எங்கிருந்து எப்பொழுது தொடங்குவார்? ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜய் அவர்கள் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை, என்ன சனிக்கிழமை சனிக்கிழமை அவனா பெரிய சனினா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விமர்சனங்கள் பரவி வந்துருச்சு. அதாவது ஏன் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை என்றால், நான் என்னுடைய மக்கள், அண்ணன் தம்பிகள், அப்பா அம்மா அனைவரையும் பார்க்க போகிறேன். அதனால் சனி மற்றும் ஞாயிறு அவர்களுக்கு தான் விடுமுறை. மற்ற நாட்களில் நான் போய் பார்த்தால் என்னை பார்ப்பதற்கோசரமே அவர்கள் தன் வேலையை விட்டு வருவார்கள். இதனால் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கு தான் கஷ்டம். அதனால தான் நான் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு அவரும் தெள்ள தெளிவாக சொல்லியிருந்தார். அதனால தாங்க அவர் வந்து பார்த்திங்கன்னா பொதுக்குழு கூட்டுனாவே சனி மற்றும் ஞாயிறு இந்த இரு நாட்கள் மட்டும்தான் பொதுக்குழு கூட்டத்தையே கூட்டுறாங்க. இதனால் நிறைய கட்சிகள் வந்து இதை வந்து விமர்சித்து மிகப்பெரிய வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழப்பத்தையே உண்டாக்கினார்கள். மீண்டும் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில் தான் பொதுக்கூட்டம் அப்படி என்று முடிவாகி கொண்டிருக்கிறது. இன்னும் சற்று நேரங்களில் அவர் வந்து பார்த்திங்கன்னா தெரிவித்து விடுவார் எங்கிருந்து எப்பொழுது ஸ்டார்ட் ஆகிறேன்னு சொல்லிட்டு. என்னுடைய கருத்து கணிப்புப்படி அவர் வந்து பார்த்திங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் வர வேண்டியது. பட் கரூர் நடந்த சம்பவத்திற்கு பிறகு ராணிப்பேட்டை மாவட்டத்தான் வந்து இருக்க வேண்டும். ஆனால் கரூர் நடந்த சம்பவத்தால் அவர் அப்படியே நின்று விட்டார். இப்பொழுது மீண்டும் தொடங்கினால் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் இருந்து தான் தொடங்குவார். நீங்கள் யாராவது ராணிப்பேட்டை மாவட்டத்திலிருந்து நம்ம சேனலை வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அடுத்து வரப்போகிறது உங்களுடைய விஜய், உங்கள் விஜய், உங்கள் விஜய் நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வெறும் ராணிப்பேட்டை மாவட்டம் கடந்த வாரம் இல்லை அதுக்கு அடுத்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து விடுவார். அதுக்கான தேதியும் வந்து பார்த்திங்கன்னா அனௌன்ஸ் பண்ணுருவாங்க அஃபிஷியலாக. பொறுத்திருந்து பார்க்கலாம். அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை தெரிஞ்சுக்கணும் நம்ம மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.